நாட்டு இப்போ ஒரிஜினல் நாட்டு மாடு எப்படி சொல்கிறீங்க?
ஒரிஜினல் நாட்டு மாடு நிறைய வகைகள் இருக்குது. கிழக்கத்தி மாடு இருக்குது, வடக்கத்தி மாடு இருக்குது, அதுலேயே இருச்சாதி மாடுகள் இருக்குது.
ஆ ஆ ஆ. இருச்சாதி மாடுகள் இருக்குது. ஆ.
இது வந்து ஒரிஜினல் நாட்டு மாடு.
ஒரிஜினல் நாட்டு மாடு. ஆ. இது வந்து நாட்டு மாடு எப்படி நான் சொல்கிறது வந்துக்கிட்டு எல்லா மாட்டையும் எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்போ தெரியாதவங்க வந்து கேட்குறாங்க. இப்போ இது நாட்டு மாடு, இது காங்கேய மாடு, எப்படி கண்டுபிடிக்கிறது?
மாட்டு அதுக்குள்ளே வாகு தனியாக தெரியுங்க.
ஆ ஆ ஆ.
வகைகள் வந்து தனித்தனியாக தெரியும். இப்போ இது வந்து நாட்டு மாடு, இந்த பக்கத்தில் ஒன்று இருக்குது, அது கிழக்கத்தி மாடு இருக்குது.
அப்படியா?
இருக்குது.
ஆ. அப்போ நீங்கள் ஏன் ஒன்லி நாட்டு மாடு மட்டும் வச்சுருக்கீங்க, மற்ற மாடையும் வச்சுருக்க மாட்டேன்றீங்க?
இது ஆதி நம்ம இது பாரம்பரியமாக இதை வச்சு தான் வந்துக்கிட்டு இருக்கு. ஆரம்பத்துலேருந்து இந்த மாடை வச்சுக்கிட்டு வந்துருக்கு.
நீங்கள் எத்தனை வருஷம் அந்த மாடு வச்சுருக்கீங்க?
நாங்கள் இது இப்போ 40 வருஷமாக வச்சுக்கிறோம்.
40 வருஷம் வச்சுருக்கீங்க.
ஏன்னா நான் எனக்கு விவரம் தெரியும், இப்போ 40 வருஷமாக வச்சுக்கிருக்கேன்.
ஆ.
எனக்கும் பெரியவர்களும் இந்த மாட்டை தான் வச்சுருக்கோம்.
அப்போ உங்கள் அப்பா எல்லோரும் வச்சுருந்துருக்காங்க.
எல்லாமே
ஆ. நீங்கள் எத்தனை மாடு வச்சுருக்கீங்க இப்போ வந்து?
ஒரு 150 மாடு இருக்குங்க.
150 மாடு இருக்குது. ஆ. இதனால் உங்களுக்கு வருமானம்னா என்னென்ன இதில் வந்து?
இதனால் வருமானம் என்னம்னாக்கா, இப்போ கண்டு கண்டு வந்தால் விற்கிறது, காளைகளுக்கு கேட்டு வர்றது விற்கிறது.
ஆ ஆ.
அப்புறம் இந்த இப்போ வந்து இடையில வந்து இந்த கேரளாவுக்கு வந்து சாணி அள்ளுறாங்க.
சரி சரி சரி.
அது ஒரு மூட்டைக்கு 70 ரூபா 80 ரூபா இப்படி தர்றாங்க.
ஆ ஆ.
அந்த இது வருமானம் தாங்க.
அதனால் உங்களுக்கு ஒன்று கட்டுப்படி ஆகுது.
கட்டு.
ஆ. இதை வச்சு தான் குடும்பம் எல்லாமே ரன் பண்ணுறீங்க வந்து.
ஆமாம், இதை வச்சு தான் கொடுக்குறது.
ஆ. இது லாபமான தொழிலா எப்படின்னு இது வந்து?
எது லாபமான தொழில், அதனால் இது வந்து லாபமான தொழில் தான்.
லாபமான தொழில், கொஞ்சம் கஷ்டம்.
ஆமாம், என்ன மழை வெயில்னு பார்க்காம கொஞ்சம் கஷ்டப்படணுங்க.
ஆ. இப்போ வந்து நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து மழையே இல்லை.
ஆமாண்ணே.
இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க இதுக்கு தீவனம் வந்து?
இதுக்கு வந்து தீவனம் நாங்கள் கூலம் வாங்கி வைக்கல், அதாவது நம்ம காட்டில் வந்து வைக்க கூலம்போம், வெளியில் வந்து வைக்கலும்பாங்க.
ஆ. சரி சரி.
அந்த இதை சேர்த்து வச்சுருக்கோம்.
ஆ.
மழை இல்லாத டயத்தில் அதை எடுத்து போட்டு.
அந்த தை மாதம் அறுவடையில் சேர்த்து வச்சுருவீங்க.
ஆமாம், அந்த தை மாதம் இதில் அறுக்குறாங்கல்ல, அப்போயெல்லாம் அதை வாங்கி சேர்த்து வச்சுக்கிறது.
ஆ ஆ. சரி சரி சரி. இப்போ இந்த மாட்டில் வந்து பால்லாம் பீச்சுவீங்களா, பீச்ச மாட்டீங்களா?
அதெல்லாம் பால் பீச்சுங்க. அதாவது வீட்டுக்கு தகுந்த மாதிரி இப்போ பீச்சுறோம்.
ஆ
வெளியில் ஏன்டா இப்போ வந்து இங்கன ஒரு 10 நாளைக்கு இருக்கோம், இங்கன மேய்ச்சல் இல்லைன்னா இன்னொரு நக்கில் ஒரு 10 நாளைக்கு போடுற மாதிரி இருக்குது.
ஆ ஆ ஆ
அதனால் பால் இது பீச்ச முடியல. வீட்டில் நம்ம தொழுவில் இருக்கும்போதுன்னா பால் பீச்சி இது பண்ணுவோம்.
ஆ. வீட்டுக்கு கொண்டு போய் கொடுப்பீங்க.
வீட்டுக்கு
ஆ. இப்போ வந்து கன்று வந்து பிறந்து எத்தனை நாள் சென்னை ஒரு விற்பனைக்கு கொடுப்பீங்க கன்று வந்து?
குறைஞ்சது ஒரு 6 மாதம் கண்டு 7 மாதம் கண்டுக்கு மேலே தானே.
6 மாதம். ஒரு 6 மாதம் கன்று என்ன ரேட்டு கொடுப்பீங்க வந்து?
6 மாதம் கண்டுன்னா 10 ரூபா 12 ரூபான்னு கொடுக்கும்.
ஆ. உங்கள் கன்று வந்து எதில் நல்லா ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்குது?
என்னங்கண்ணே?
ஜல்லிக்கட்டு நல்லா இருக்குமா, இல்லை ரேஸ்க்கு நல்லா இருக்குமா?
இந்த சல்லிக்கட்டுக்கு தான் விரும்பி வாங்குவாங்கண்ணே.
ஜல்லிக்கட்டு தான் விரும்பி வாங்குறாங்களா?
ஆமாம்.
இது என்ன பார்க்குது பயப்படும்.
இல்லை, இந்த மாடு மாடு வரட்டுறதுனால பார்க்க
சரி சரி. இப்போ கொடுக்குற காலம் எது இருக்கானே?
கொடுக்குற காலம் இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னே தான் ஏற்றி விட்டோம்ண்ணே.
கொடுத்துட்டீங்களா?
கொடுத்து
ஆ, என்ன ரேட்டுன்னு கொடுத்தீங்க?
காலை வந்து ஒன்று 1 லட்ச ரூபா வேறு போகுதுண்ணே.
ஆ.
சரி. இப்போ உங்கள்ட்ட வந்து வாங்கிட்டு போயிருக்காங்களா? கன்றுனா வாங்கிட்டு போயிருக்காங்களா?
வாங்கியிருக்காங்க.
எது நல்லா இருக்குன்னு சொல்லி ஃபோன் அடிச்சிருக்காங்கல்ல?
அதெல்லாம் ஃபோன் அடிச்சிருக்காங்கண்ணே.
ஃபோன் அடிச்சிருக்காங்கல்ல? ஆ.
அதெல்லாம் நல்லா விளையாடுது அப்படின்லாம் ஃபோன் அடிச்சிருக்காங்க.
ஆ. ஜல்லிக்கட்டு தான் அதிகமாக போகுது வந்து.
ஆமாம், ஜல்லிக்கட்டுக்கு தான் விரும்பி காளைகளை வாங்குறது வந்து விரும்பி ஜல்லிக்கட்டுக்கு தான் வாங்குறாங்க.
ஆ.
அது வந்து நல்லா பயன்படுது, நல்லா விளையாடுது அப்படின்னு நிறைய பேர் ஃபோன் அடிச்சிருக்காங்க.
ஆ. ஆ, பரவாயில்ல. சரி சரி சரி. உங்கள் ஃபோன் நம்பர்ண்ணே?
90 47 33 91 28.
ஆ. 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 சரிண்ணே சரிண்ணே. இப்போ வந்துண்ணே, இப்போ இந்த மாட்டுகளுக்கு வந்து இப்போ மழை காலம் இருந்ததுன்னா இருக்குது வந்து, இதுக்கு நோயின்னா என்னண்ணே?
ஆமாண்ணே.
நோய் மேலாண்மை எப்படி பார்ப்பீங்க?
மழை காலத்தில் இந்த இது வாக்கான இது வருதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
அப்போல்லாம் அதுக்கு வந்து இந்த வாழைப்பழம் எண்ணெயை ஊற்றி அதை கொடுப்போம்.
ஆ. ஆ. ஆ.
ஒவ்வொரு இதில் மெடிக்கல்லையும் மாத்திரை வாங்கி
ஆ.
மேக்சிமம் நாட்டு மருந்துனாக்கா இந்த வாழைப்பழம் நல்லெண்ணெய் தானே.
வாழைப்பழம் நல்லெண்ணெய் கொடுத்தா சரியாக போகுமா?
ஆ.
ஆ. இந்த 150 மாட்டுக்கு நீங்கள் ஒரு ஆள் தான் மேய்க்கிறீங்களா, இல்லை ஆள் போட்டு பார்க்குறீங்களாண்ணே?
இல்லை, நான் ஒரு ஆள் தாங்க.
ஒரு ஆள் தான் வந்து. இப்போ வேறு ஏதாச்சும் உங்களுக்கு எங்கேயும் வெளியூர் போகிறா இருந்தால் யாருண்ணே வந்தா?
நம்ம தம்பி வந்து பார்த்துக்குவோம்.
ஆ. சரிண்ணே சரிண்ணே. அப்போ உங்கள் அண்ணன் தம்பி எல்லாத்துலேயும் மாடு இருக்குது வந்து.
ஆமாம், மொத்தமாக எல்லாத்துக்கிட்டையும்.
ஆ. சரிண்ணே சரிண்ணே. இப்போ வந்துண்ணே இந்த மாடு வந்துண்ணே இப்போ ஒரு புதுசாக வந்து இந்த மாடு வந்து கிட மாடு வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு கேட்குறாங்க.
ஆ,
அவங்க பண்ணலாமா பண்ணக்கூடாதுண்ணே இது வந்து?
வளர்க்கலாம்னே. அது கொஞ்சம் அந்த மாட்டுக்காரவங்க இருக்காங்கல்ல, அவங்ககிட்ட வாங்கினீங்கன்னா ஒரு 10 ஒரு மாடு ஒரு 100 மாடு வாங்கினீங்கனாக்க அவங்க ஒரு 10-20 நாளைக்கு அவங்களோட சேர்ந்து அது மேய்ச்சா தான் அந்த மாட்டுக்கு அழுவு வந்துருச்சு நம்ம மாட்டுக்காரவங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரியும்.
ஆ. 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 ஆ.
நம்ம கூசாமல் பிடிக்கிறதுக்கு நிற்கும்.
ஆ. ஆ.
இப்போ நான் போனால் கூசாமல் பிடிச்சி கட்டுவேன், நீங்கள் போனால் பிடிக்க முடியாது.
ஆ. ஆ.
அது ஒரு வாரத்துக்கு அந்த மாட்டோட தெரிஞ்சாதான் அது நம்ம ஆளுங்க அப்படின்னு தெரிஞ்சு அது நிற்கும்.
ஆ. ஆ. அப்போ ஒரு மாடு வாங்கினாலும் ஒரு 10 நாளைக்கு அவரோட திரிறது நல்லது.
ஒரு மாடு வாங்கினா அதை கட்டி போட்டு வளர்க்கலாம்.
ஆ.
கட்டி போட்டோம்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ.
இப்போ மொத்தமாக வாங்குறீங்க அப்படின்னாக்க ஒரு 10-30 மாடு ஒரு இடத்துல வாங்குறீங்கனாக்க அவங்ககிட்ட ஒரு 4 நாளைக்கு தெரிஞ்சாதான் அந்த இது தெரியும்.
ஆ. ஆ. ஆ.
நம்ம போன கூசாமல் போய் பிடிக்கலாம்.
ஆ. ஆ. இப்போ வந்துண்ணே, இப்போ வந்து ஒரு பிள்ளைக்கு வந்து பால் வேணும், உங்கள் மாட்டு ஏதாச்சும் பால் கறக்கிற மாதிரி கொடுன்னு சொன்னால் கொடுப்பீங்களா?
அதெல்லாம் கொடுப்போங்க.
ஆ, அவர் நிற்குமா? அவங்களுக்கு போய் நிற்குமா?
அது நிற்கிற மாட்டை பார்த்து தான் கொடுப்போம்.
ஆ.
எல்லாத்துக்கும் நிற்கிற என்ன எல்லாம் யார் வேணாலும் பீச்சுற மாதிரி இருந்தால் தான் அந்த மாட்டை கொடுப்போம். இப்போ நமக்கு மட்டும் நிற்கிது, அடுத்த ஆளுக்கு நிற்கிதுன்னா அது கொடுக்க மாட்டோம்.
ஆ. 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 இப்போ வந்துண்ணே, இப்போ நாம் புதுசாக சொல்கிறேன்ல, முதல் சொன்னேன்ல, புதுசாக வாங்கி வளர்க்குறேன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்.
தாய் மாடு பெரிய மாடாக வாங்குறது நல்லதா, இல்லை கிடேரி கண்டா வாங்கி நல்லதா?
அதாவது ஒரு ஈத்து 2 ஈத்து வாங்கி வளர்க்குறீங்கனாக்கா அது நல்லது.
ஆ. ஆ.
புதுசாக இந்த கிடேரி தரமாக வாங்கினாக்கா அது கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு மாட்டை பெரிய மாடுகள் இல்லாமல் நிற்காது.
ஆ. அப்போ அதனால் எது நல்லது?
ஒரு 2 ஈத்து ஒரு 3 ஈத்து 4 ஈத்து வாங்கின மாடுனாக்கா அது வாட்டில் அமைதியாக நிற்கும்.
ஆ. ஆ. அதுதான் நல்லது வந்து. ஆ.
அதனால் நம்மளுக்கு அந்த பக்குவத்துக்கு வந்துடும் அது வந்து.
பக்குவத்துக்கு வரும்.
ஆ.
இது புதுசாக வாங்க கிடேரி இந்த இப்படி மறி கிடேரியில் வாங்கினோம்னாக்க அது இந்த தாயோடய சேர்ந்து மேய்ஞ்சதுனால தனியாக நிற்காது.
ஆ. ஆ. நிற்காது.
அதனால் ஒரு கொஞ்சம் பருவமாக இருந்து வாங்கி கூட அந்த 4-5 கிடேரியை வாங்கினீங்கனாக்க சேர்ந்து நின்றுக்கிறோம்.
ஆ. ஆ. சேர்ந்து நின்றுக்கிற வந்து. இப்போ வந்து ஒரு மாட்டோட விலை என்ன ரேட்டு வந்தால் வாங்கினா நல்லது, நம்மளுக்கு கட்டுப்படி ஆகும்?
இப்போதைக்கு ஒரு மாட்டோட விலை வந்து 20 ரூபாய் நெருக்கி போகுது.
20 ரூபா நெருங்கி போயிடும். ஆ. அப்போ அதிகமான காசு வேணும்.
ஆமாம்,
சரி.
குறைஞ்சது 18 ரூபா அந்த மாதிரி இருக்கும்.
ஆ. அந்த மாதிரி போட்டால்தான் மாடு நல்ல மாடு வாங்க முடியும்.
18. ஆமாம், வாங்க.
ஆ.
20 ரூபாய் போட்டோம்னா நல்ல மாடாக வாங்கலாம்.
ஆ. இல்லை இந்த தொழிலுக்கு நல்லதானே? இல்லாட்டா செம்பரி ஆடு இந்த மாதிரி அதனால் ரேட்டு கம்மியாக இருக்குல்ல, அது பண்ணலாம். அது எப்படி நடத்துது உங்களுக்கு அனுபவம் எப்படி?
எல்லாமே இந்த மழை வெயில்னு பார்க்காம கஷ்டப்படணும்னே, அப்போ தான் அதில் ஆதாயம் கிடைக்கும்.
ஆ. ஆ.
மழை வெயில்னு பார்க்காம பார்த்தோம்னா எதுலையுமே நல்ல லாபம்.
ஆ. இப்போ நீங்கள் இந்த 150 மாடு வச்சுருக்கீங்க வந்து, இப்போ வருஷத்துக்கு எத்தனை கன்று விற்கிறீங்க நீங்கள் வந்து?
ஆமாம், வருஷத்துக்கு ஒரு 60-70 கண்டு விற்போம்.
70 கன்று விற்றுருவீங்க. ஆ. பிட்டு பிட்டாக விற்றுருவீங்க.
ஆமாம், அது கொஞ்சம் நம்ம மாட்டுக்கு போக மாட்டுக்கு தேவையான மாட்டுகளை ஒதுக்கிட்டு அந்த கன்றுகளை விற்போம்.
ஆ. ஆ. நீங்கள் கிடேரி கன்று கொடுப்பீங்களா?
கிடேரி கன்று அவ்வளோ, அதாவது தேவை நம்ம ஒரு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடு போட்டுச்சுனாக்கா அந்த டயத்தில் கொடுப்போம்.
ஆ. மேக்ஸிமம் கிடேரி கொடுக்க மாட்டீங்க.
மேக்ஸிமம் கொடுக்கணும்.
ஆ. சரிண்ணே சரிண்ணே. வேறு இப்போ இந்த மாட்டுக்கு வந்து இப்போ உங்கள் ஊர்லேருந்து இப்போ வெளியூருக்கு பயணம் பத்துறீங்கல்ல, அதில் உங்களை எப்படி பத்துறீங்க?
ஆமாங்க,
இடைஞ்சல் பஸ்ஸு இல்லை ரோட்டில் பத்தையில் எப்படி இது இருக்குது?
அதெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி தான் பற்றணும்.
ஆ.
ரோட்டில் வரும்போதே கொஞ்சம் நம்ம பத்திர பார்த்து மாடு வர்றதை பார்த்து அவங்களும் கொஞ்சம் கொஞ்சம் ஒதுங்கிடுவாங்க. நம்மளும் கொஞ்சம் ஓரத்தில் அப்படி சேர்த்து பற்றிக்கிட்டு வந்துடுவோம்.
ஆ. ஆ. அதனால் உங்களுக்கு இடைஞ்சல் எதுவும் இருக்காண்ணே?
இல்லை இல்லை, அதெல்லாம்
ஆ. இப்போ நைட்டு பத்துவீங்களா இல்லை பகலில் பத்துவீங்களா?
பகல்லே தான் பற்றுவோங்க.
பகல்லே பற்றிடுவீங்க.
நம்ம மாடு இந்த மாடு வந்து நைட்டு பற்றி பழக்கம் இல்லாத மாடு, ஒன்லி பகலில் தான் பற்றுவோம்.
ஆ. இப்போ வந்துண்ணே இப்போ மலையில் மேய்க்கலான்னு சொல்லி போராட்டம் பண்ணிக்கிருக்காங்கல்ல, நீங்கள் அதை எப்படி நினைக்கிறீங்க வந்து?
ஆமாண்ணே, மேய்ச்சல் டயத்து அங்கிட்டு போகிறது நல்லது தானே.
நீங்கள் போயிருக்கீங்களா இது வரைக்கும்?
இல்லை, நாங்கள் அங்கே போனது.
நீங்கள் போனதில்லை. ஆ. நீங்கள் லோக்கல்லே இது பண்ணிட்டு வந்து.
ஆமாம், இங்கனக்குள்ளேயே தான்.
ஆ. இப்போ இந்த கயரில் கட்டுறீங்கல்ல, ஒரு ஒரு மாட்டையும் கட்டுறீங்க, இது எப்படிண்ணே உங்களுக்கு கூப்பிட்டு அது அது இடத்துக்கு வந்துடுமா இல்லை எப்படிண்ணே வந்து?
ஆமாண்ணே. ம். ஆ வரும்ண்ணே, ஒவ்வொரு மாடுக்கு வரும்ண்ணே. சில ஏங்கண்ணே?
அதுக்கு பாசம் எதுவும் வச்சுருக்கீங்களா? ஒரு ஒரு மாட்டுக்கு பேர் இல்லை இப்படி கூப்பிட்றதுக்கு பாசம் இருக்கான்னு கேட்டேன்.
ஆ இருக்கு, கூப்பிட்டா வரும்ண்ணே.
ஆ. அப்படியே ஒரு ஒரு மாட்டுக்கு பேர் வச்சுருக்கீங்க வந்து.
ஒரு சில மாட்டுகள் இருக்குது, சும்மா ஒவ்வொரு மாடு நம்ம கட்டுற பார்த்தாலே அதான் ஓடியாந்துடும். நம்ம நிற்கிற நக்கில் வந்துக்கிட்டு அந்த தாவணிக்கு வரும்.
ஆ. ஆ.
அது ம்.
அந்த மாதிரி பழக்கி வச்சுருக்கீங்க. ஆ. ஒரு ஆள் கட்டிடலாமா?
ஆ கட்டிடலாம்.
எவ்வளோ நேரம் ஆகும் கட்டுறதுக்கு இது வந்து?
ஒரு ஆள் கட்டுறது நம்ம இழுத்து இழுத்து கட்டுறதுனால ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் கட்டிடலாம்.
ஆ. கஷ்டம்தான்.
ஆமாம், கொஞ்சம் கஷ்டப்படுத்தணுங்க.
ஆ. ஆ. சரி சரி.
வேறு அந்த மாடு எலும்பாக இருக்குது, அது இருக்குது, எந்த இதுவும் ஊசி எதுவும் போட மாட்டீங்க? சத்து ஊசி எதுவும் போட மாட்டீங்க?
அதெல்லாம் இல்லைண்ணே.
ஆ, எதுவும் போட மாட்டீங்க.
அது அந்த இது பால் கொஞ்சம் கண்டு இருந்துச்சுன்னா அந்த டயத்தில் மாடு கிறங்கும் பால் குடிக்கிறதுனால.
ஆ ஆ.
அப்புறம் அந்த பால் குடி மறைஞ்சிட்டா அதான் மாடு எங்கண்ணே?
எத்தனை மாதத்துக்கு பால் கொடுக்கும்? எத்தனை மாதம் கன்று பால் குடிக்கணும்?
ஒவ்வொரு மாடு ஒரு வருஷத்தை கொடுப்பேன்.
ஆ.
ஒவ்வொரு மாடு 6 மாதத்துல கொடுத்தோட நின்றுக்கிறது.
நின்றுக்கிறது.
ஆமாம்.
ஆ
இல்லை சில மாடுக 2 வருஷத்தேர்த்தி பால் கொடுக்குற மாடு இருக்குது.
ஆ.
ஓகே.
2 வருஷம் வரையும் பால் கொடுக்குற மாடு இருக்குது.
ம், பால் கொடுக்குற மாடு.
அது பாட்டுக்கு பெரிய ரெண்டாயிரத்துலையும் குடிச்சிக்கிட்டே இருக்கு.
ஆமாம், குடிச்சிக்கிட்டு தான் இருக்கு.
சரிண்ணே சரிண்ணே. இப்போ இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு எதுவும் சொல்கிறதுக்கு இருக்காண்ணே?
வீடியோ மூலம்னா
இப்போ வந்து உங்களுக்கு ஏதாச்சும் அரசாங்கத்துலேருந்து உதவி ஏதாச்சும் உங்களுக்கு வேணுமான்னு கேட்குறேன். இல்லை யாரும் இடைஞ்சல் பண்ணுறாங்களா?
இல்லை, அப்படிலாம் இடைஞ்ச இந்த வெளியில் மேய்க்க போனால் இந்த சில ஆட்டுக்காரங்க இது வந்து அவங்கவுங்க சொந்த ஊரில் இருந்துக்கிட்டு இங்கிட்டு வரக்கூடாது, இங்கிட்டு வரக்கூடாது, தரிசு காட்டில் எங்கே ஆடுக மேயணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ.
அது கொஞ்சம் இது ஒன்று.
மித்தபடி யாரும் எதுவும் சொல்கிறது இல்லை.
அப்புறம் மற்ற யாருன்னு சொல்கிறாங்க.
சரிண்ணே சரிண்ணே. இப்போ காளைன்னா எத்தனை காளைண்ணே வச்சுருக்கீங்க இதுக்கு வந்து?
காளை நம்மகிட்ட 2 காளை இருக்குண்ணே.
2 காளை இருக்குது.
2.
ஆ. நீங்கள் காளை வந்து வெளியில் வாங்குவீங்களா இல்லை இங்கே லோக்கலில்
இல்லை, நம்ம மாட்டிலே நிப்பாட்டிக்கிறதுண்ணே.
மாட்டு கண்டே நிப்பாட்டிக்கிறது?
நம்ம மாட்டுக்கு நிப்பாட்டிக்கிறது.
ஆ. அது எப்படி அந்த கன்று இது சரியாக வரும்னு எப்படி கணிக்கிறீங்க அந்த கன்றை வந்து?
நம்ம ஒரு கண்டு காளைக்கு போடுறோம்னா கொஞ்சம் குறிப்பான கன்றுகளை தான் போடணும் மாட்டு.
ஆ. அது நல்லா ஃபுல்லாக பால் குடிக்க விட்டுறது.
ஆமாம்,
ஆ. சரிண்ணே சரிண்ணே.
நல்லா வளர்க்கக்கூடிய மாட்டை பால் கன்றுகளை தான் போட்டு.
ஆ. இப்போ இந்த புதுசாக கன்று வாங்கிட்டு போகிறாங்கல்ல, அந்த கன்று வாங்கிட்டு போய் சிலவங்க கடிக்க வருது, குத்துதுன்னு சொல்கிறாங்க.
ஆமாண்ணே. ஆமாண்ணே.
அது எப்படி எந்த இது கொடுத்த ட்ரைனிங் அது வந்து?
அது நம்ம இருக்க இருக்க பழகிட்டோம்னா அது நல்லா பழகிரும்ண்ணே.
ஆ
அது போன புதுசில் யாருமே தெரியாது. இப்போ போய் புதுசாக பிடிக்கையில் வந்து அது பாயும் கடிக்கத்தான் செய்யும்.
ஆ ஆ
அப்புறம் இருக்க இருக்க நம்ம இந்த வைக்கல் இந்த தண்ணி இதுகளை வச்சு பழகுனோம்னாக்கா அதான் பழகிரும்ண்ணே.
ஆ. சரிண்ணே சரிண்ணே. சரிண்ணே, நல்லதுண்ணே.
Thanks.
அப்படியே கட் பண்ணி.